வணக்கம். TET Paper 2 சமூக அறிவியல் ஆப்ஷனல் சப்ஜெக்டாக இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நம்ம வரலாறுல அலகு 7 காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், அதில் சில முக்கியமான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். இது வந்து ஆடியோ தான், அதனால நீங்கள் தைரியமாக ஏதாவது ஒரு ஒர்க் இருந்தால் அதை செஞ்சுக்கிட்டே நீங்கள் காதில் கேட்டுக்கலாம். கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்தால் கூட அது லாபம் தான் நமக்கு. டெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தேர்ச்சி பெற்றா போதும். ஒன்ஸ் நீங்கள் தேர்ச்சி பெற்றுட்டீங்கன்னாவே அது லைஃப் டைம் அந்த சர்டிஃபிகேட் செல்லும். அதனால தேர்ச்சி பெறதுக்கு தான் நம்ம கஷ்டப்படுறோம். மார்க் அதிகமாக எடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது, தேர்ச்சி பெற்றால் போதும். ஸோ 10ஆம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் அலகு 7 காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். 1818ஆம் ஆண்டு கிழக்கு வங்காளத்தில் சாஜி சரியத்துல்லா எதனை தொடங்கினார்? ஃபராசி இயக்கம். ஃபராசி இயக்கம் 1818ஆம் ஆண்டு கிழக்கு வங்காளத்தில் ஷாஜி சரியத்துல்லா அப்படின்றவரால் தொடங்கப்பட்டது. நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்பதோ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்துக்கு எதிரானது என்று கூறியவர் டுடுமியான். டுடுமியான்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிலம் கடவுளுக்கு சொந்தம் அந்த அப்படின்னு சொல்லி அறிவிச்சது மட்டும் இல்லாமல் நிலத்தின் மீது வரி விதிப்பது வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு டுடுமியான். நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் சாந்தலர்கள். நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டுட்டு சாந்தலர்கள் வந்து வெளியேற கட்டாயம் ஆச்சு. தீவிர தேசியவாதி யாருன்னு சொல்லி கேட்பாங்க. கீழ்கண்டவற்றுள் தீவிர தேசியவாதி யாருன்னு சொல்லி கேட்பாங்க. பிபின் சந்திரபால் தீவிர தேசியவாதி. தாதாபாய் நவ்ரோஜி, நீதிபதி கோவிந்த் ரானடே, ரமேஷ் சந்திரா இவங்கெல்லாம் வந்து மித தேசியவாதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தீவிர தேசியவாதி பிபின் சந்திரபால். வங்கப்பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா 1905 அக்டோபர் 16. 1905 அக்டோபர் 16 வங்கப்பிரிவினை நடந்த ஆண்டு. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டதுன்னா முண்டா கிளர்ச்சி. முண்டா கிளர்ச்சியினுடைய விளைவாக சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. 1916ஆம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதலில் தொடங்கியவர் திலகர். 1916ஆம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதல்ல தொடங்கினவர் திலகர் தான். அன்னி பெசன்ட் அம்மையார் அப்புறம்தான். நீல் தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளை இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்திற்கு கொண்டு சென்றவர் தீனபந்து மித்ரா. தீனபந்து மித்ரா வந்து நீல் தர்பான் அப்படின்ற அந்த நாடகத்தை எழுதியிருக்கிறாரு. அந்த நாடகம் எதை மையமாக கொண்டதுன்னா இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளுடைய இன்னல்கள் குறித்து. மன்னராட்சிக்கும் நில சுவாந்தாரர்களுக்கும் எதிரான இயக்கம் வாகாபி இயக்கம். வாகாபி இயக்கம் 1827ஆம் ஆண்டு அந்த டைம்ல தொடங்கப்பட்டது. மன்னராட்சிக்கும் நிலச்சுவாந்தாரர்களுக்கும் எதிரான இயக்கம் வாகாபி இயக்கம். சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சி கோல் கிளர்ச்சி.
கோல் கிளர்ச்சி சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சி. உமேஷ் சந்திர பானர்ஜி இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1885. இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1885. அதனுடைய முதல் தலைவர் WC Banerjee, Umesh Chandra Banerjee. 1757ஆம் ஆண்டு வங்காள நவாப்பாக இருந்தவர் சிராஜ் உத் தௌலா. 1757ஆம் ஆண்டு வங்காள நவாப்பாக இருந்தவர் சிராஜ் உத் தௌலா. ஃபராசி இயக்கத்தை தோற்றுவித்தவர் சாஜி சரியத்துல்லா. ஃபராசி இயக்கத்தை தோற்றுவித்தவர் சாஜி சரியத்துல்லா. வாகாபி கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் டுடுமீர். வாகாபி கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் டுடுமீர். கோல் கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு சோட்டா நாக்பூர். கோல் கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு சோட்டா நாக்பூர். நானா சாஹிப் இரண்டாவது பாஜிராவ் என்பவரின் தத்துப்பிள்ளை. நானா சாஹிப் இரண்டாவது பாஜிராவ் அப்படின்றவருடைய தத்துப்பிள்ளை அவர். இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1885. இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1885. வாரிசு இழப்பு கொள்கையின்படி இணைக்கப்பட்ட நாடுகள் என்னென்ன அப்படின்னா சதாரா, ஜான்சி, நாக்பூர். சதாரா, ஜான்சி, நாக்பூர் வாரிசு இழப்பு கொள்கையின்படி இணைக்கப்பட்ட நாடுகள். மிதவாத தேசிய தலைவர் கோபாலகிருஷ்ண கோகலே வந்து மிதவாத தேசிய தலைவர். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தீவிர தேசிய தலைவர் வந்து லாலா லஜ்பத் ராய், பிபின் சந்திரபால், பாலகங்காதர திலகர் இவங்கெல்லாம் தீவிர தேசியவாத தலைவர்கள். மித தேசியவாத தலைவர்கள் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் வ.உ. சிதம்பரனார். சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் வ.உ. சிதம்பரனார். தீவிர தேசியவாதிகளும் மித தேசியவாதிகளும் ஒன்றாக இணைந்த காங்கிரஸ் அமர்வு லக்னோ அமர்வு. தீவிர தேசியவாதிகளும் மித தேசியவாதிகளும் ஒன்றாக இணைந்த காங்கிரஸ் அமர்வு லக்னோ காங்கிரஸ் அமர்வு. லக்னோவில் பெருங்கலகத்துக்கு தலைமை வகித்தவர் அஸ்ரத் மகால். லக்னோவில் பெருங்கலகத்துக்கு தலைமை வகித்தவர் அஸ்ரத் மகால். இந்திய தேசிய காங்கிரஸை தோற்றுவித்தவர் ஏ.ஓ. ஹியூம். இந்திய தேசிய காங்கிரஸை தோற்றுவித்தவர் A O. Hume, Allan Octavian Hume. வங்காளத்தை பிரித்த கவர்னர் ஜெனரல் கர்சன் பிரபு. வங்காளத்தை பிரித்தவர் கர்சன் பிரபு. 1905 அக்டோபர் 16ஆம் நாள் துக்க நாளாக அறிவிக்கப்பட்டது. 1905 அக்டோபர் 16ஆம் நாள் துக்க நாளாக அறிவிக்கப்பட்டது. மாண்டேக் செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் வந்து 1919. செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் 1919. ஆங்கிலேய இந்தியாவில் விவசாயிகளின் கிளர்ச்சி எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டன அப்படின்னா மறுசீரமைத்தலுக்கான கிளர்ச்சி, சமூக கொள்ளை, சமய இயக்கம், மக்களின் கிளர்ச்சி, இந்த மாதிரி வகைப்படுத்தினாங்க. வாரிசு இழப்பு கொள்கையின் அடிப்படையில் பிரிட்டிஷ் அரசில் இணைத்துக் கொள்ளப்பட்ட பகுதிகள் பார்த்தீங்கன்னா சதாரா, ஜான்சி, நாக்பூர், சம்பல்பூர், பஞ்சாபினுடைய சில பகுதிகள், இதெல்லாம் வாரிசு இழப்பு கொள்கையின் அடிப்படையில் பிரிட்டிஷார் இணைத்துக் கொள்ளப்பட்ட பகுதிகள். செல்வச் சுரண்டல் அல்லது வளங்கள் சுரண்டல் அப்படின்னா என்னன்னா இந்தியா பிரிட்டனின் தொழிற்சாலைகளுக்கு மூலப்பொருட்களை அனுப்பும் ஒரு அனுப்புனராக இருந்தது. அதான் வந்து செல்வச் சுரண்டல் அல்லது வளங்கள் சுரண்டல் அப்படின்னு சொல்லிட்டு. தன்னாட்சி இயக்கம், தன்னாட்சி இயக்கத்தினுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா அரசியலமைப்பு வழிகளை பயன்படுத்தி பிரிட்டிஷ் பேரரசுக்குள்ள தன்னாட்சி வழங்குறது.
அதாவது டொமினியன் அந்தஸ்து அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர். அதாவது வந்து அவங்க தன்னாட்சி இயக்கத்தினுடைய இலக்கு என்ன அப்படின்னா வன்முறை அல்லாத அரசியல் சாசன வழிமுறைகளை கையாளுறது தான். லக்னோ ஒப்பந்தத்தினுடைய முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா காங்கிரஸ் கட்சியும் முஸ்லீம் லீக்கும் இந்தியாவில் விரைவில் தன்னாட்சி வேண்டுன்றதை ஏற்றுக்கிட்டாங்க. அது லக்னோ ஒப்பந்தத்தில் முடிவானது. அதுக்கு பதிலாக முஸ்லீம்களுக்கு தனி தொகுதிகளை வழங்கும் திட்டத்தை காங்கிரஸ் தலைமை ஏற்றுக்கொண்டது. லக்னோ ஒப்பந்தம் நடைபெற்ற ஆண்டு 1916ஆம் ஆண்டு. 1857ஆம் ஆண்டு அந்த பெரும் புரட்சிக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா மேலாதிக்க கொள்கை, அதாவது ஆங்கிலேயர் தங்களை வானளாவிய அதிகாரங்கள் கொண்டவங்களா நினச்சிக்கிட்டாங்க. அப்புறம் வாரிசு இழப்பு கொள்கை, அதாவது வந்து அரசு கட்டில அரியணை ஏற நேரடியாக ஆண் வாரிசு இல்லைன்னா அந்த ஆட்சியாளர்கள் இறப்புக்கு பின்னாடி அந்த பகுதி ஆங்கிலேயரின் ஆட்சிக்கு கீழே கொண்டு வரப்படும். அதாவது சதாரா, ஜான்சி, நாக்பூர், சம்பல்பூர், பஞ்சாப் அதனுடைய சில பகுதிகள் எல்லாமே இந்த வாரிசு இழப்பு கொள்கைகளால் அந்த நாடு பிரிட்டிஷாருக்கு போயிடுச்சு. அப்புறம் இந்திய கலாச்சார உணர்வுகளை பற்றிய தீவிரத்தன்மை இல்லாதது. அந்த இந்திய சிப்பாய்கள் மத குறியீடுகள் நெற்றியில் அணிவதற்கும் தாடி வைத்துக் கொள்வதற்கும் தடை விதிச்சாங்க பிரிட்டிஷார். அதனாலையும் அந்த 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சிக்கு காரணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ஃபீல்டு துப்பாக்கி கொழுப்பு தடவப்பட்ட தோட்டா இருந்தது. பசு அல்லது பன்றி கொழுப்புல இருந்து தயாரிக்கப்பட்டது அந்த தோட்டா. அதுவும் முக்கிய காரணம். மங்கள் பாண்டே புதிய வகை துப்பாக்கி மற்றும் தோட்டாவை பயன்படுத்த மறுத்த மங்கள் பாண்டே மற்றும் அவங்க சிலர் வந்து கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டனர். இதன் விளைவாக புரட்சி வெடிச்சது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் ரூல் இயக்கம், அதாவது தன்னாட்சி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு லோகமானிய பாலகங்காதர திலகரும் அன்னி பெசன்ட் அம்மையாரும் அந்த தன்னாட்சி இயக்கத்தை அவங்கவுங்க இடத்துல, அது லோகமானிய திலகர் பம்பாயிலையும் அன்னி பெசன்ட் அம்மையார் சென்னை அடையாறுலையும் தோற்றுவிச்சாங்க. 1916ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் திலகர் வந்து முதலாவது தன்னாட்சி இயக்கத்தை நிறுவினார். அதே மாதிரி 1916ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவின்றி தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிக்க முடிவு செஞ்சார். இந்த தன்னாட்சி இயக்கம், அதாவது இந்தியாவில் தன்னாட்சி இயக்கம், ஹோம் ரூல் இயக்கம் பார்த்தீங்கன்னா தனது பெரும்பான்மையான கொள்கைகளை அயர்லாந்தின் தன்னாட்சி இயக்கத்திலிருந்து பெற்றது. அயர்லாந்து வந்து எப்படி பிரிட்டிஷாருக்கு கீழே தன்னாட்சி பெற்று இருக்குதோ அந்த மாதிரி இந்தியாவுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த அன்னி பெசன்ட் அம்மையார் அவங்களுடைய அந்த ஹோம் ரூல் இயக்கம், தன்னாட்சி இயக்கம் அயர்லாந்தினுடைய அந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுச்சு, அந்த கொள்கைகளை ஃபாலோ பண்ணுச்சு. இந்திய தேசிய காங்கிரசினுடைய தொடக்க கால கோரிக்கைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா மாகாண மற்றும் மத்திய அளவில் சட்ட மேலவைகளை உருவாக்குறது, சட்ட மேலவைகளுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது, நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரிக்கிறது, இராணுவ செலவுகளை குறைக்கிறது, உள்நாட்டு வரிகளை குறைக்கிறது, நீதிபதி மூலமாக விசாரணையை விரிவு செய்யறது, ஒரே நேரத்தில் இந்தியாவிலும் இங்கிலாந்துலையும் ஆட்சி பணி தேர்வுகளை நடத்துறது. இதெல்லாம் இந்திய தேசிய காங்கிரசினுடைய தொடக்க கால கோரிக்கைகளாக இருந்தது. 1857ஆம் ஆண்டு நடந்த அந்த பெரும் புரட்சியினுடைய தோல்விக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா புரட்சி முறையாக திட்டமிடலை. அப்புறம் இந்திய இளவரசர்களிடம் ஆர்வம் இல்லை, இந்திய இளவரசர்கள்கிட்ட ஆர்வம் இல்லை. அதே மாதிரி இந்திய அரசர்களும் ஜமீன்தாரர்களும் காலனி அரசுக்கு, அதாவது இங்கிலாந்துக்கு விசுவாசமாக இருந்தாங்க. படை கருவிகளோ அல்லது வெடிபொருட்களோ போதிய அளவுக்கு இந்தியர்கள்கிட்ட, இந்திய படை வீரர்கள் கிட்ட இல்லை. நடுத்தர இந்திய மக்கள் புரட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கல.
பொதுவான ஒரு தலைமை இல்லை, யாரும் பொதுவாக ஒரு தலைமை யாரும் இல்லை, பொதுவான செயல் திட்டம் இல்லை, இந்தியர்களுக்கு அமைப்பாற்றல் இல்லை, படை வீரர்களுக்கு ஒரு ஒழுங்கு இல்லை. இதெல்லாம் வந்து புரட்சி தோல்விக்கான மிகப்பெரிய காரணங்கள். 1905 வங்க பிரிவினை சுதேசி இயக்கம், 1907 சூரத் பிளவு, 1914 முதல் உலகப் போர் ஆரம்பிச்சிச்சு, 1916 தன்னாட்சி இயக்கம் லக்னோ ஒப்பந்தம், இதெல்லாம் நடந்தது. பெரும் புரட்சியில் ஈடுபட்ட முக்கிய தலைவர்கள் யார் அப்படின்னா பகதூர் ஷா, ஹஸ்ரத் மஹால், கன்வர் சிங், கான் பகதூர் கான், ராணி லட்சுமிபாய், தந்தியா தோபே, நானா சாஹிப், இவங்களாம் அந்தந்த பகுதியில் அவங்கவுங்க பகுதியில் பெரும் புரட்சியில் ஈடுபட்டாங்க. இந்த 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சி விளைவாக இங்கிலாந்து என்னென்ன செஞ்சது, இங்கிலாந்து வந்து இந்தியாவுக்கு என்னென்ன செஞ்சது அப்படின்னா 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சிக்கு பின்னாடி 1858ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் வந்தது. அது என்ன அப்படின்னா இந்தியா ஆங்கில நாடாளுமன்றத்தால் நேரடியாக ஆட்சி செய்யப்படும் காலனிகளில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டது. அதாவது கம்பெனி ஆட்சி கிடையாது, நேரடியாக இங்கிலாந்தே இந்தியாவை நேரடியாக ஆட்சி செஞ்சது. 1857 விக்டோரியா மகாராணியுடைய பேரறிக்கை வெளியிடப்பட்டது. 1858 விக்டோரியா மகாராணி பேரறிக்கை. மதம் தொடர்பான விஷயங்கள்ல ஆங்கில அரசு இனிமேல் தலையிடாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிச்சு. அரசு பணிகளில் இந்தியர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி உறுதிமொழியும் கொடுக்கப்பட்டாங்க. இந்திய இராணுவத்தின் கட்டமைப்பில் இரண்டு முக்கிய மாற்றங்கள் செய்யப்பட்டன. இந்தியர்களுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைக்கப்பட்டது. இந்திய இராணுவத்தில் இந்தியர்களுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைக்கப்பட்டது. முக்கியமான பதவிகள், பொறுப்புகள் எல்லாமே வந்து இந்தியர்களுக்கு கொடுக்க இந்தியர்கள்கிட்ட இருந்து விலக்கி வச்சாங்க. முண்டா கிளர்ச்சி பார்த்தீங்கன்னா ராஞ்சியில் நடைபெற்றது. முண்டா அப்படின்ற பழங்குடியினர் வந்து கூட்டாக நிலத்தை வச்சுக்கொண்டு குண்டக்கட்டி அப்படின்ற முறையில் விவசாயம் செஞ்சாங்க. முண்டா தலைமுறையினர் வந்து விவசாயம் செய்யும் முறை வந்து குண்டக்கட்டி. முண்டா இன மக்கள் வந்து கொத்தடிமைகளை வலுக்கட்டாயமாக பணியில் அமர்த்தப்பட்டாங்க. இந்த நடவடிக்கைகளை பழங்குடியின தலைவர்கள் எதிர்த்தாங்க. பிர்சா முண்டா அவர் தான் வந்து அந்த தலைவர். தனக்கு கடவுளின் தொடர்பு இருப்பதாகவும் முண்டா இன மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்போவதாகவும் அவர் அறிவித்தார். பிர்சா முண்டாவுக்கு பல பழங்குடியினருடைய ஆதரவு கிடைத்தது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த நிலச்சுவான்தான்கள், அந்த தனி சொத்துரிமையின் அறிமுகம், வர்த்தகர்கள் மற்றும் வட்டிக்கு பணம் கொடுத்து அந்த காரணமாக அந்த நடைமுறையெல்லாம் இருந்தது. அதை எதிர்த்தாங்க இவங்க பிர்சா முண்டா தலைமையில். இந்த பிர்சா முண்டா தலைமையில் நடந்த அந்த கிளர்ச்சியின் முடிவில் என்ன நடந்ததுன்னா கிளர்ச்சி அடக்கப்பட்டது. பிர்சா முண்டா கைது செய்யப்பட்டார். சிறையில் அவர் இறந்துட்டார். 1908 ஆங்கில அரசு பழங்குடியினருடைய நிலம் சம்பந்தமான சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டத்தை நிறைவேற்றுச்சு. இதன்படி பழங்குடியினர் நிலத்தில் பழங்குடியினர் அல்லாதோர் நுழைவது தடுக்கப்பட்டது. அடுத்தது கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி பார்த்தீங்கன்னாக்க சோட்டா நாக்பூர் மற்றும் அந்த சிங்புரம் அந்த பகுதியில் கோல் இனம் பழங்குடியினர் தலைவர்கள் பார்த்தீங்கன்னா பின்ராய் மற்றும் சிங்ராய் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற கிளர்ச்சி தான் இந்த கோல் கிளர்ச்சி. வரி வசூலிக்கக்கூடிய பொறுப்பு பார்த்தீங்கன்னா வட்டிக்கு கடன் கொடுப்பவர்கிட்ட கொடுக்கப்பட்டது. அதனால வந்து அவங்க அதிகமான வட்டி வாங்கினாங்க.
கிளர்ச்சியின் போக்கு என்னாச்சு அப்படின்னா, இந்த கோல் இனத்தவர்கள் வெளியாட்களின் சொத்துக்கள் மீது தாக்குதல் நடத்துதல், கொள்ளையடித்தல் மற்றும் கலவரம் செய்தல் ஆகிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டாங்க. வட்டிக்கு பணம் கொடுப்போர் மற்றும் வர்த்தகர்கள் ஆகியோரையும் கொல்லப்பட்டாங்க. பழங்குடியினர்கள் தங்கள் கிளர்ச்சி பற்றிய செய்திகளை பல வகைகளை பரப்பினாங்க. வெளியாட்களை வெளியேற செஞ்சன. ஆனால் ஆங்கில அரசு இந்த கிளர்ச்சியை அடக்கிடுச்சு. அடுத்தது சந்தாளர்களுடைய கிளர்ச்சி பார்த்தீங்கன்னா, ஊழல் கரைபடிந்த ஆங்கிலேய நிர்வாகத்தின் கீழே தங்களுக்கு நீதி கிடைக்காத நிலையில தாங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக சந்தாளர்கள் உணர்ந்தாங்க. அதனால அவங்க பீர் சிங் என்பவருடைய தலைமையில சமூக கொள்ளை நடவடிக்கைகளை ஈடுபட்டாங்க. 1855 சிந்து மற்றும் கனு ஆகிய சகோதரர்கள், சித்து மற்றும் கனு ஆகிய சகோதரர்கள் தங்களுக்கு கடவுளிடமிருந்து தேவ செய்தி கிடைத்ததாக கூறி சந்தாளர்களுக்கு அந்த கிளர்ச்சிக்கு தலைமையேற்றாங்க. கிளர்ச்சியின் போக்கு என்ன ஆச்சுன்னா, 1885ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் இந்த கிளர்ச்சி ஜமீன்தார்கள் மற்றும் ஆங்கிலேய அதிகாரிகள் ஆகியோருக்கு எதிரான கிளர்ச்சியாக மாறுச்சு. போர்க்கருவிகளுடன் ராஜ்மஹால் மற்றும் பகால்பூர் நோக்கி படையெடுத்து சென்று கம்பெனி ஆட்சிக்கு முடிவு கட்டப்போவதாக முழக்கமிட்டபடி அவங்க பேரணியாக போனாங்க. ஸோ இதை அடுத்து வந்து கிராமங்கள் மீது அதிரடி தாக்குதல் அந்த ஆங்கிலேய அரசு நடத்துச்சு. இறுதியாக கிளர்ச்சி முழுமையாக ஒடுக்கப்பட்டது. சந்தாளர்கள் வசமிருந்த பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்தி சாந்தல் பர்கானா மண்டலம் அப்படின்ற தனி மண்டலத்தை உருவாக்கும் வகையில் சட்டம் ஒன்று ஏற்றினாங்க. லக்னோ ஒப்பந்தத்தினுடைய முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் அந்த இதில் இணைஞ்சாங்க. காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக்கும் விரைவில் தன்னாட்சி வேண்டும்ன்றதை ஏற்றுக்குச்சு. முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி வழங்கும் திட்டத்தை காங்கிரஸ் ஏற்றுக்குச்சு. அதுதான் லக்னோ ஒப்பந்தத்தினுடைய முக்கியமான அம்சங்கள். ஸோ இதோட இந்த லெசன் முடியுது. அடுத்த லெசன் என்ன அப்படின்னா, அலகு 8 தேசியம் காந்திய காலகட்டம். அதில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டெட்டு தேர்ச்சி பெறது மிகவும் எளிது. நம்ம சேனலில் தமிழ் 10ஆம் வகுப்பு புத்தகத்துலேருந்து 90 வீடியோ இருக்குது. ஏன்னா தமிழ்லேருந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க 10ஆம் வகுப்பு புத்தகத்துலேருந்து. அதனால் அதை நீங்கள் நல்லா பாருங்கள். PGTRB 2025 பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே 90 வீடியோ இருக்குது, பாருங்கள். 11th 12th வீடியோவும் நம்ம போட்டுகிட்டே வரோம், அதையும் பாருங்கள். சோசியல் சயின்ஸ் படிக்கிறவங்க அதை நல்லா தரவாக படிங்க. இப்போ நம்ம போட்டுட்டு இருக்கிற வீடியோ சும்மா காதில் கேட்டிங்கனாவே போதும், நீங்கள் நிறைய மார்க் எடுக்கலாம். அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்து தருவோம். நன்றி.